அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் 2024ஆம் ஆண்டிற்கான புத்தாண்டு சிறப்பு பலனை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிறப்பு பலன் எத்தனை பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒரு 4 ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ராசி என்ன அப்படிங்கிறதையும் 12 ராசிக்கான பொது பலனையும் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா மேசம் ராசி. இந்த மேசம் ராசினாலே பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சற்று கோபங்கள் வரும். இவங்க கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பிடிவாதம் குணம் இவங்களுக்கு இருக்கும். ஆனால் இந்த மேச ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2024ஆம் ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா லாபச்சனியாக இருப்பதனால் இந்த வருடம் முழுவதும் இவங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமையும். ஏன்னா இவங்களுக்கு நிறைய கோபத்தில் எடுக்கிற பேச்சால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க பக்கம் நல்லது இருந்தாலும், அதாவது இவங்க பக்கம் நியாயம் இருந்தால் கூட இவங்களை தான் பார்த்தீங்கன்னா பழி சொல்லும் அளவுக்கு வந்து கொண்டு போகும். இனி அந்த மாதிரி இருக்காது. 2024ஆம் ஆண்டு இவங்களுக்கு எல்லாமே சாதகமாக தான் அமையும். உண்மையாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க மேசம் ராசிக்காரங்களுக்கு. இவங்களுடைய நேர்மையான குணத்தால் தான் இவங்களுக்கு பல சோதனைகள் வந்திருக்கும். ஆனால் இந்த 2024ஆம் ஆண்டு இவங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றியாகும். எல்லாமே இவங்களுக்கு சாதகமாக முடியும். நவ கிரகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது கூட இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இடத்துல இருக்குது. அதனால் இவங்களுக்கு வந்து எல்லாமே சாதகமாக அமையிறதுனால இவங்களுக்கு வந்து ராஜயோகம் நிச்சயமாக இருக்குது. குரு பகவானுடைய பார்வையும் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழில் வைத்திருப்பவருக்கெல்லாம் தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. நல்ல லாபத்தை தரக்கூடிய இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சொத்துக்கள் வாங்குகிற யோகமும் உங்களுக்கு இருக்குது. திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கிற யோகம் நிச்சயமாக இருக்குது. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு வெற்றி தான். குடும்பத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள், தாய் தந்தைக்குள்ளே இருந்த பிரச்சனைகள், அம்மா மகனுக்கும் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சரியாக போயிடும். இந்த 2024ஆம் ஆண்டு தொடங்கும் போது உங்களுக்கு மே மாதத்திற்கு அப்புறம் இன்னமும் சிறப்பாக இருக்கும். இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு ராஜயோகம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்கும். நினைத்தது எல்லாம் வெற்றியாகும். நினைச்ச இடத்துக்கு போவீங்க, நினைச்ச காரியம் உங்களுக்கு நடக்கும். எல்லாருமே உங்கள் பக்கம்தான் நிற்பாங்க. உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே உங்களை கூடும். உங்களை எல்லாருமே முதல்ல நம்புவாங்க. நீங்கள் நேர்மையானவர்களாக இருப்பீங்க. அந்த நேர்மைக்கு ஒரு பலன் இனிமே கிடைக்கும். இந்த மேச ராசி இந்த வருடம் சூப்பர் பலன் கொடுக்க போகுது. சம்பளத்திற்கு வேலை பார்த்தவர்கள் எல்லாருக்குமே ப்ரொமோஷன் கிடைக்கும். சம்பள உயர்வு அதிகரிக்கும். நினைச்சி பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு தனவரவு கிடைக்கும். மேச ராசிக்கு இந்த 2024ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா லாட்ரி அடிக்கின்ற யோகம் கூட நிச்சயமாக இருக்குது. நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம். பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா பெண்களுக்கு வந்து வெற்றி. நிறைய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மனவேதனைகள் இருந்திருக்கும். இனி எந்த மனவேதனையும் உங்களுக்கு இருக்காது. நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற நாள் உங்களுக்கு வந்துருச்சு. இந்த ஆண்டு முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமையும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டாகும். நகை பணம் எல்லாமே உங்களை வந்து சேரும். இந்த மே மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்கு பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் உங்களுக்கும் சாதகமாக இருக்குது. அதாவது சனி, ராகு, கேது, குரு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ராகு வந்து உங்களுக்கு அற்புதமான இடத்துல இருப்பதனால ராகு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். நீங்கள் எந்த தொழில் வச்சுருக்கிறீங்களோ அந்த தொழிலில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும்.
புதிதாக தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைப்பவர்களும் தாராளமாக ஆரம்பிக்கலாம். இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய முதலீடு பணமும் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அதாவது மாணவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாட்டு போகிறதுக்கு யோகம் நிச்சயமாக இருக்குது. வேலைக்காக நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிற யோகமும் உங்களுக்கு இருக்குது. இந்த 2024ஆம் ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா தொட்டதெல்லாம் உங்களுக்கு வெற்றியாகும். அதனால் இந்த வருடம் முழுவதும் நீங்கள் மிக மிக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான வருடம். நல்லா என்ஜாய் பண்ணி வாழுங்க. அதற்கப்புறம் மிதுனம் ராசி. மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இதுவரை அஷ்டம சனியிலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு வந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா விலகிடும். உங்களுக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் இப்போ தூசு போல் தட்டிட்டு போயிடுவீங்க. ஏன்னா அந்தளவுக்கு நீங்கள் வந்து மிதுன ராசியில் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாமே சரியாக போயிடும். அதை சமாளிக்கிற தைரியமும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் கொடுத்துருப்பாரு. அதனால பார்த்தீங்கன்னா மிதுன ராசி ரொம்ப தைரியமானவர்கள். ஒரு பிரச்சனையை வந்து எதிர்த்து போராடும் சக்தி அவங்களுக்கு இருக்குது. மிதுன ராசி நினச்சதெல்லாம் சாதிக்கிற தன்மை அவங்களுக்கு இருக்குது. அவங்க எது நினைக்கிறாங்களோ அதை சாதிச்சிடுவாங்க. மிதுன ராசி ரொம்ப அற்புதமான ராசி. அந்த ராசிக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாம் விலக்கிடுச்சு. அவங்களுக்கு இனிமேல் பார்த்தீங்கன்னா லாபம் மட்டுமே. தொழில் வைத்திருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். சம்பள உயர்வு அதிகரிக்கும். தொழிலில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நினச்சது உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. மாணவ மாணவிகளாக இருந்தீங்க அப்படின்னா கல்வி முன்னேற்றம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. நல்லா கல்வி உங்களுக்கு வரும். நல்லா படிப்பில் இன்னும் கொஞ்சம் ஆர்வம் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் முதல் மார்க் எடுப்பதற்கான யோகம் உங்களுக்கு எல்லாமே இருக்குது. இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக கடகராசி. கடகராசி 2023ஆம் ஆண்டு மிகவும் கடினமாக இருந்திருக்கும். அவங்க படாத பாடு பட்டிருப்பாங்க. குரு 10ல் இருந்தனால அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஒரு சில பேர் வேலையை விட்டே வெளியே வந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கும். ஆனால் இப்போ 2024ஆம் ஆண்டிற்கு பிறகு உங்களுக்கு மூச்சு வர அளவுக்கு கொஞ்சம் மன அமைதி கிடைக்கும், நிம்மதி இருக்கும். வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், எல்லாமே சரியாக போயிடும். உங்களுக்கு வந்து குரு வந்து அதற்கப்புறம் லாபத்தில் வந்து அமர்கிறார். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். 2024 பிறந்த பிறகு உங்களுக்கு நல்ல யோகமாக இருக்கும். உங்களுக்கு இருந்த வேலையை பார்க்கும் இடத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே உங்களை விட்டு விலகும். அந்த பிரச்சனைலாம் இப்போ உங்களை விட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். ஆனால் 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்துலேருந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். அதற்கப்புறம் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ராஜயோகம் நிச்சயமாக அமையும். கடன் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடன் அடைக்கிற யோகம் இருக்கும். இனி நீங்கள் கடன் வாங்காமல் இருப்பது நல்லது. கடனில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கடன் வந்தால் உங்களுக்கு வந்து மன உளைச்சல் வரும். அதனால் நீங்கள் கடன் வாங்காமல் இருப்பது எந்த அளவுக்கு நல்லது அப்படின்னா உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும், மன மகிழ்ச்சி கிடைக்கும். கடன் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மன அழுத்தம் நிச்சயமாக வரும். அதனால் கடனை வாங்குறதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக வாங்குங்க. உங்கள் சக்திக்கு மீறி வாங்காதீங்க. உங்கள் சக்திக்கு மீறி வாங்கும்போது உங்களுக்கு அதிகப்படியான மன உளைச்சல் வரும்.
கடன் வாங்கும்போது ஒரு தடவைக்கு 1000 முறை நீங்கள் யோசித்து வாங்குறது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே இப்போ உங்களை விட்டு விலகிடும். இப்போ நிம்மதி, மன அமைதி கிடைக்கும். லாபமும் உங்களுக்கு இருக்கும். தொழிலில் இருப்பவர்களுக்கு தொழில் கொஞ்சம் லாபம் கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மே மாதத்துக்கு அப்புறம் இன்னும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு குருவோட பார்வையால் நீங்கள் கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். இந்த மே மாதம் வரை கொஞ்சம் அமைதியாகவும் கொஞ்சம் பொறுமையாகவும் கடன் விஷயத்தில் ஜாக்கிரதையாகவும் இருப்பது ரொம்ப நல்லது. இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுடைய கவலைக்கு முற்றுப்புள்ளியாக வைக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மனம் தைரியமாக இருங்க, நம்பிக்கையுடன் இருங்க. நிச்சயம் கடவுள் உங்களை கைவிடவே மாட்டார். கடக ராசிக்கு நிச்சயமாக வெற்றி இருக்குது. மே மாதத்துக்கு அப்புறம் ஜாக்பாட் நிச்சயமாக அடிக்கும். அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றியாகும். வருடம் முழுவதும் இந்த வருடம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் 2024. நீங்கள் சிம்ம ராசிக்காரங்க நியூ பிஸ்னஸ் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறத யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கடன் ஃபுல்லாமே தீர்ந்துடும். இந்த ஆண்டு உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கவே இருக்காது. நீங்கள் சேமிக்கிற வைக்கிற பழக்கம் உங்களுக்கு அதிகமாகும். நல்லா சேமித்து வைப்பீங்க. நியூ பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. அந்த பிஸ்னஸால் உங்களுக்கு நல்ல ஒரு லாபமும் கிடைக்கும். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி தான், தொட்டதெல்லாம் வெற்றியாக தான் ஆகும். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே தீரும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும் கணவன் மனைவிக்குள்ளே, அந்த பிரச்சனைகளும் தீரும். தொழில் வைத்திருப்பவர்கள் ஏற்கனவே தொழிலில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். வேலை பார்ப்பவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா இனி பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்குள்ளே வரும். அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டும் உங்களுக்குள்ளே வரும். இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ரொம்ப சிறப்பான ஆண்டு இந்த சிம்ம ராசிக்கு. இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றிகள் நிச்சயமாக கொடுக்கும். இந்த ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சியாகவும் நீங்கள் இருப்பீங்க. அடுத்ததாக கன்னி ராசி. கன்னி ராசிக்கு இதுவரை கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்திருக்கும். அந்த கஷ்டங்கள் அனைத்துமே இந்த 2024ஆம் ஆண்டுக்கு பிறகு தீரும். ஒரு நல்ல வேலை கிடைக்காதவர்களுக்கு, அதால் ரொம்ப அவஸ்தைப்பட்டவங்க கூட எல்லாருக்குமே நல்ல ஒரு வேலை கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு உங்களுக்கு நிறைய தேடி வரும். உங்களுக்கு நிச்சயமாக வெளிநாடு போகிறதுக்கான யோகம் அமையும். வேலை பார்ப்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சம்பள உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். எல்லாத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக இருக்கும். ஏகப்பட்ட கஷ்டங்கள் போன வருடம் நீங்கள் கடந்திருப்பீங்க. அதாவது 2023ல். இந்த 2024 அந்த கஷ்டங்கள் எல்லாமே தீரும். மருத்துவமனை செலவுகள் அதிகமாக பண்ணியிருப்பீங்க போன வருடம். இந்த 2024ஆம் ஆண்டு அந்த செலவுகள் எல்லாமே குறையும். கன்னி ராசி நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். நிச்சயமாக கன்னிராசி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலைக்கான யோகத்தை கொடுக்கும் இந்த ஆண்டு. ஏன்னா நிறைய பேர் வேலையில் தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் கன்னிராசிக்கு இருந்திருக்கும். உடல்நலை கோளாறுகள் அதிகமாக இருந்திருக்கும். அதில் இருந்து எல்லாத்துலேருந்தும் நீங்கள் ரிலீஸ் ஆக போகிறீங்க. எல்லா பிரச்சனையும் உங்களை விட்டு விலகிடும். புதிய வேலைகள் கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொன்னான காலம்னே சொல்லலாம். நீங்கள் நினச்சதை வாங்குவீங்க. சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஆசையாக இருக்கும். அவங்க எல்லாருமே சொந்த வீடு அமைவதற்கான யோகம் 100% இருக்குது.
துலாம் ராசிக்கு வந்து இனி அதிர்ஷ்டமான நாள் தான் இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதும். இந்த ஆண்டு முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பணம் நல்ல கையில் தங்கும், பண வரவு நல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த ஆண்டு முழுவதும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு சொந்த வீடு அமையும், நிச்சயமாக அமையும். இந்த ஆண்டு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பண பிரச்சனையே வரவே வராது. பணம் புழக்கம் அதிகரிக்கும். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிற ஆண்டு தான் இந்த ஆண்டு. துலாம் ராசிக்கு வெற்றி மேல் வெற்றி நிச்சயமாக அமையும். துலாம் ராசிக்கு நல்ல ஒரு பண வரவு வரும். அது வந்து யார் மூலமாக உங்களுக்கு வரும், அதாவது குடும்பத்தில் இருப்பவர்கள் மூலமாக வரும். அல்லது நீங்கள் வேலை பார்க்குறீங்களா இருந்தீங்க அப்படின்னா சம்பள உயர்வால் உங்களுக்கு நல்ல ஒரு பணப்புழக்கம் அதிகரிக்கும். தொழில் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதிக லாபம் உங்களுக்கு கொடுக்கும். மாணவ மாணவிகளுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கல்வி ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த ஆண்டு முழுவதும் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு அமையும். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு முழுவதும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மனக்குழப்பங்கள் எல்லாமே தீரும். நல்ல ஒரு சம்பள உயர்வே இருக்கும். பொருளாதாரம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த விருச்சிக ராசி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பேச்சு தான் கேட்கணும் அப்படிங்கிறத நினைப்பாங்க. நிச்சயமாக கேட்பாங்க. உங்களுடைய பேச்சு எல்லாருமே கேட்பாங்க. விருச்சிக ராசிக்கு அதிகமாக கோபமும் வரும். எதற்காக உங்களுக்கு கோபம் வரும் அப்படின்னா உங்களுடைய சொல் பேச்சு கேட்கல அப்படின்னா கோபம் வரும். அது கணவன் மனைவியாக இருக்கலாம் அல்லது குழந்தைகளாக இருக்கலாம். யாருமே உங்களுடைய பேச்சு கேட்கலன்னா உங்களுக்கு அதிகமாக கோபம் வரும். அவங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ உங்களுடைய பேச்சு கேட்க ஆரம்பிப்பாங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் நிச்சயமாக முன்னேற்றம் இருக்குது. விருச்சிக ராசிக்கு இந்த வருடம் அற்புதமாக இருக்குது. அடுத்ததாக தனுஷ் ராசி. தனுசு ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் எல்லாமே தீரும். ஆனால் அவசரப்படக்கூடாது. ஏன்னா உங்கள் வார்த்தையால் தான் உங்களுக்கு பிரச்சனைகளே வரும். எந்த முடிவு எடுத்தாலும் நீங்கள் நிதானமாக எடுக்கணும். தனுசு ராசி இந்த ஆண்டு முழுவதும் பார்த்தீங்கன்னா அவசரப்படக்கூடாது. எதுவுமே ஒரு தடவைக்கு 1000 முறை நீங்கள் நல்லா யோசித்து சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றி உங்கள் பக்கம்தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு முறைக்கு 1000 முறை நீங்கள் யோசித்து செயல்படும்போது அந்த செயல்பாடானது வெற்றியை கொடுக்கும். நிதானமாக இருக்க வேண்டும். மற்றபடி உங்களுக்கு பொருளாதாரம் எல்லாமே முன்னேற்றங்கள் நிச்சயமாக இருக்குது. நல்ல ஒரு சம்பள உயர்வோ நல்ல ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னா நன்றாக ஒரு வேலை கிடைக்கும். சிறப்பான ஆண்டாக இருக்கும். ஆனால் எதுலையுமே நீங்கள் அவசரப்படக்கூடாது. அது மட்டும் இந்த ஆண்டு முழுவதும் பார்த்துக்கோங்க. இருந்த பிரச்சனை எல்லாமே உங்களை விட்டு விலகிடும். மன அமைதி கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும். ஆனால் அவசரம் மட்டும் எதுலையுமே நீங்கள் படக்கூடாது. மற்றபடி தனுசு ராசி ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதற்கப்புறம் மகர ராசி. மகர ராசிக்கு வந்து இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரும். நினைச்சது எல்லாமே நடக்கும். உங்களுக்கு புதிய தொழில்கள் வந்து அதிகமாகவே உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் கொடுக்கும். புதிய தொழில்கள் நீங்கள் செய்கிறதுக்கான யோகமும் உங்களுக்கு இருக்குது. குரு பார்வை வந்து உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஒரு சில விஷயத்தில் மட்டும் நீங்கள் ரொம்ப பதற்றமாகவே இருப்பீங்க. பதற்றப்படாமல் நிதானமாக யோசித்து நீங்கள் முடிவெடுக்கும்போது அது உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். உங்கள் குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி இருக்கும். நிறைய பிரச்சனைகள் இருந்து இப்போ நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க. ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு மன அமைதியை கெடுத்திருக்கும். ஆனால் இனிமேல் அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். மகர ராசி ரொம்ப சிறப்பாக இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு இருக்கும். இந்த ஆண்டுல வந்து உங்களுக்கு வந்து பண வசதி அதிகரிக்கும், பண புழக்கமும் அதிகரிக்கும்.
நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்க. இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக இருக்கும். இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்குது மகர ராசிக்கு. அதற்கப்புறம் கும்பராசி. கும்பராசி வந்து 2024ஆம் ஆண்டு ஜென்மச்சனியில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஏதாவது ஒரு முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா அகலக்கால் வைக்கக்கூடாது. அந்த அகலக்கால் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிரச்சனையில் போய் முடியும். பெரிய முதலீடு வைக்காமல் சின்ன சின்ன முதலீடில் நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்னா அது நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்கள். உங்களுக்கு அதிலே வெற்றி உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு தேவையான பணம் அதில் வந்து கிடைக்கும். நீங்கள் பெரிய முதலீடு வச்சிட்டிங்க அப்படின்னு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு கடன் வர வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கும்பராசி இந்த 2024ஆம் ஆண்டு பெரிய முதலீடில் வந்து காலடியை வைக்காதீங்க. ஓரளவு பார்த்தீங்கன்னா சின்ன முதலீடில் நீங்கள் நல்ல லாபம் உங்களால் எடுக்க முடியும். பார்த்து நிதானமாக இருக்கணும். நிதானமாக இருந்து நீங்கள் ஒவ்வொன்றும் செயல்படும் போது அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். கும்பராசி ஜாக்கிரதையாக இருங்க. கும்பராசிக்கு மற்றபடி எல்லாமே நல்லாயிருக்கு, எந்த பிரச்சனையும் இருக்காது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே தீரும். குடும்ப வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். கும்பராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நினச்சதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். அவசரப்படக்கூடாது, நிதானமாக இருக்கணும். அடுத்ததாக மீனம் ராசி. மீன ராசி வந்து யாரையும் நீ நம்பக்கூடாது. உங்களுக்கு ஏழரை சனி இருப்பேன்னா ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா உங்களை ஏமாற்றுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் உண்மை முகமும் உங்களுக்கு தெரிய வரும். அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பார்த்து நிதானமாக இருக்கணும். பணம் உங்களுக்கு நன்றாக இருக்கும். தொழில் வைத்திருப்பவர்களுக்கு தொழிலெலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு. பணம் பிரச்சனைலாம் உங்களுக்கு வராது. மற்றபடி ஆட்களை நம்புறதுல ரொம்ப கவனமாக இருக்க வேணும். எல்லாரையும் நம்பக்கூடாது. எல்லாத்தையும் நம்பிட்டு எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து ஷேர் பண்ணக்கூடாது. எந்த விஷயத்தை நம்ம மற்றவரோட சொல்லணுமோ அதை மட்டும் சொல்லணும். நண்பர்கள் தானே அப்படிங்கிறதுனால குடும்ப விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. ஒரு சில விஷயங்கள் சொல்லாமல் இருப்பதே உங்களுக்கு நல்லது. கடன் வந்து வாங்காமல் இருப்பது நல்லது. கடன் வந்து சக்திக்கு மீறி வாங்காதீங்க. கடன் வாங்காமல் இருப்பது எந்த அளவுக்கு தவிர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தவிர்ப்பது ரொம்ப நல்லது. பண விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இந்த 2024ஆம் ஆண்டு பார்த்திங்க அப்படின்னா எல்லா ராசியும் பார்த்திங்கன்னா பொது பலனாக தான் பார்த்துருக்கோம். இந்த ராசியில் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கிற ராசி, ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு ராசி, யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி இந்த 2024ஆம் ஆண்டு அப்படின்னு எந்த ராசி அப்படின்னா மேசம், ரிஷபம், மிதுனம், துலாம். இந்த 4 ராசியும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நினைத்தது எல்லாமே நீங்கள் அடைய போகும் ஒரு அற்புதமான ராசி தான் இந்த 4 ராசிகள். நிறைய சொத்துக்கள் வாங்குகிற யோகம் உங்களுக்கு இருக்குது. அசையும் சொத்துக்களாம் சரி, அசையாத சொத்துக்களாம் சரி, அதாவது கார், வீடு இந்த மாதிரி சொத்துக்கள் வாங்குகிற யோகம் வந்து இந்த ராசிக்கு அதிகமாகவே இருக்குது. மற்ற எல்லா ராசியும் வந்து வாங்க முடியும். உழைப்பு இருந்தால் அனைத்தையும் நம்மளால் வாங்க முடியும். எல்லா ராசியும் பார்த்தீங்கன்னா முடிவு எடுக்கும்போது ஜாக்கிரதையாக முடிவு எடுக்கணும். அப்படி இருந்தாலே எல்லா ராசிகளுக்கும் பிரச்சனை ஒன்று வரவே வராது. அதனால் இந்த 2024ஆம் ஆண்டு நீங்கள் எடுக்க போகிற முடிவு எது அப்படின்னா இந்த ஆண்டு முழுவதும் பார்த்தீங்கன்னா எதுக்குமே அவசரப்படாமல் நல்லா யோசித்து முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையை வந்து இந்த ஆண்டுக்கு நீங்கள் ஆரம்பிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு சிறப்பாக அமையணும் அப்படின்னா எந்த விஷயத்திலும் அவசரப்படாது. ஏன்னா அவசரப்படுறது தான் நமக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். நிதானம் நமக்கு ரொம்ப முக்கியம். கோபப்படும் இருப்பவர்களுக்கு, கோபம் உள்ள குணம் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் கோபத்தை குறைப்பது ரொம்ப நல்லது. அதிகாலையில் எழுந்துச்சு தியானம் செய்கிறதுனால உங்களுடைய கோபம் வந்து கட்டுப்படும். கோபமாக இருக்கும்போது அமைதியாக இருப்பது ரொம்ப நல்லது. அந்த நேரத்தில் நீங்கள் அமைதியாக இருக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கோபங்கள் உங்களை விட்டு விலகும். ஏன்னா நிறைய பேர் கோபத்தால் தான் நிறைய பிரச்சனைகள் வந்து சந்திக்கிற சூழ்நிலை வந்து அமையுது. அந்த கோபத்தையும் விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த ஆண்டை வந்து உங்களால் சிறப்பாக கையாள முடியும். வெற்றி நிச்சயமாக எல்லாருக்குமே கிடைக்கும். உழைப்பை அதிகப்படுத்துங்க, வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். எல்லாரும் 12 ராசிகளுமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வெற்றி அடைய முடியும். நம்பிக்கையுடன் இருங்க, வெற்றி நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். இந்த ஆண்டு எல்லாருக்குமே சிறப்பாக அமைய வேண்டும் அப்படிங்கிறது கடவுளிடம் எல்லாருமே பிரார்த்தனை செய்துப்போம். இந்த பதிவு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.